பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் மயிலாடுதுறையில் இன்று காலை கடத்தப்பட்ட முதியவரை சில மணி நேரத்தில் துரிதமாக செயல்பட்டு காவல்துறையினர் மீட்டுள்ளனர். எழுபது வயது முதியவர் உள்ளிட்ட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மயிலாடுதுறை அருகே திருவிழந்தூர் மேல ஆரையத்தெருவில் வசிக்கும் நடராஜன் மகன் மணிகண்டன் என்பவர் தனது சொந்த தேவைக்காக எட்டு மாதங்களுக்கு முன்பு சிதம்பரத்தைச் சேர்ந்த பழனிசாமி என்பவரிடம் பதினைந்து லட்சம் கடன் வாங்கியுள்ளார். கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு பழனிசாமிக்கு விபத்து ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தனது மருத்துவ செலவுக்காக மணிகண்டனிடம் கடன் தொகையை திருப்பி தருமாறு கேட்டுள்ளார். இதையடுத்து மணிகண்டன் தான் பெற்ற கடன் தொகையில் பத்து லட்சத்தை திருப்பி அளித்துள்ளார். மீதமுள்ள ஐந்து லட்சம் தொகையை தருவதற்கு கால அவகாசம் கேட்டுள்ளார். இதனை ஏற்காத பழனிசாமியின் உறவினர்கள் இன்று காலை ஆறு மணி அளவில் மணிகண்டனின் தந்தை நடராஜன் தனது இருசக்கர வாகனத்தில் திருவிழந்தூர் மாரியம்மன் கோவில் அருகில் தேநீர் அருந்தச் சென்ற போது நான்கு சக்கர வாகனத்தில் வந்த ஐந்து நபர்கள் நடராஜனை கடத்திச் சென்றனர். இது தொடர்பாக மணிகண்டன் அளித்த புகாரின் பேரில் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு காவல் ஆய்வாளர் சிவக்குமார் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. விசாரணையில் நடராஜனை கடலூர் பகுதியில் வைத்திருப்பது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து கடலூர் மாவட்ட காவல்துறையினரின் உதவியுடன் நடராஜன் மீட்கப்பட்டார். மேலும் கடத்தல் சம்பவத்தில் ஈடுபட்ட சிதம்பரம் சாலியத்தோப்பு பகுதியைச் சேர்ந்த சக்திவேல், சிதம்பரம் வ உ சி நகர் பாண்டியன், கோவிந்தசாமி தெரு பன்னீர்செல்வம், சுலோச்சனா நகர் மரிய செல்வராஜ், மீனாட்சி அம்மன் நகர் தேவநாதன் ஆகிய ஐந்து பேரை கடலூர் மாவட்ட காவல்துறையினர் உதவியுடன் போலீசார் கைது செய்தனர். கடத்தலில் ஈடுபட்ட நபர்கள் தாக்கியதில் காயமடைந்த நடராஜன் கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று மேல் சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். முதியவர் கடத்தப்பட்ட வழக்கில் சில மணி நேரத்தில் துரிதமாக செயல்பட்டு மீட்ட போலீசாரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் பாராட்டினார்.
சார் வணக்கம் சார். என் பேர் மணிகண்டன் சார். எனக்கு வந்து நான் சிதம்பரம் சார். சிதம்பரத்தில் வந்து ப்ரோக்கரேஜ் அரிசி ஆயில் ப்ரோக்கரேஜ் பண்ணிட்டு இருக்கேன் சார். அப்போ பண்ணிட்டு இருக்கும் போது பழனிசார் பழனிசாமின்னு சொல்லிட்டு ஒரு கடாச்சார் இருக்கார் சார். அவரும் பழக்கம் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமா பழக்கம். அப்பா காலத்துல பழக்கம். அவரு அவர்கிட்ட வந்து வேற மாட்டது ரீதியாக அவர்கிட்ட வர சொல்ல கணக்கு வச்சிருந்தேன் சார். கடைசியாக ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட பதினஞ்சு லட்ச ரூபா நான் பணம் வாங்கியிருந்தேன். அதில் பத்து லட்ச ரூபா ஒப்படைச்சிட்டேன் சார். இன்னும் அஞ்சு லட்ச ரூபா நான் தரணும். அந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இப்போ சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு ஆறு மாதம் டைம் கொடுன்னு கேட்டு நான் கேட்டிருந்தேன் சார். நேற்று கூட இங்கே மாயாவதியில ஒரு ஆள் இது சுப்பிரமணியன் சொல்லிட்டு ஒருத்தர் போய் அவங்ககிட்ட போய் பேசியிருக்காங்க. அவங்க அஞ்சு லட்ச ரூபாய் கையெழுத்து போட்டு கொடுன்னு சொன்னாங்க. நான் கையெழுத்து போட்டு தரேன்னு சொல்லிட்டேன் சார். ஆறு மாசத்துல கொடுக்குறேன், அதெல்லாம் மாசம் மாசம் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துட்றேன். அந்த ஆறு மாசம் முடியறதுல இப்போ அசலையும் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன் சார். இன்னைக்கு காலைல அஞ்சரை மணிக்கு வந்து வீட்டில் தனியாக ஒய்ஃப் இருந்தாங்க, குழந்தை ஒய்ஃப் தனியாக இருந்தாங்க. நாலஞ்சு பேர் ஏறி செவுரு ஏறி குதிச்சு வீட்டுக்காக தட்டி கண்ணாடி உடச்சி அங்கே நான் இல்லைன்னு உடனே அவங்க அக்கா வீட்டுக்கு போய் எங்கள் அப்பா அப்பா தான் வெளியே குடிக்க வெளில வந்திருக்காரு. அவர் அடிச்சு இழுத்து தர தர காரில் உட்கார வச்சு கூட்டி போயிருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.